அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் பன்னெண்டாவது திவ்ய தேசமான அருள்மிகு சாரங்கபாணி திருக்கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம் என்னும் ஊரில் அருள்மிகு சாரங்கபாணி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தஞ்சாவூரிலிருந்து சுமார் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் உள்ளது. கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் இருந்து இத்தே இத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சிறப்புகள் என்ன? இத்தலத்தின் மூலவரான சாரங்கபாணியின் நாபியில் பிரம்மனும் தலையில் சூரியனும் கொண்டு காட்சி தருகிறார். இத்தலம் முழுவதும் நரசிம்ம அவதாரம் பெற்ற சிலையை மிகவும் கலைநயமாக செதுக்கப்பட்டுள்ளது. தாயாரை மணந்து கொள்ள இத்தலத்திற்கு தேரில் வந்ததால் மூலவரின் சன்னதி தேர் அமைப்பில் இருக்கிறது. இவற்றில் இவற்றின் இருபுறங்களிலும் உத்தராயண தட்சிணாயன வாசல்கள் உள்ளன. ஆழ்வார்கள் பாடல்களை தொகுக்க இத்தலத்தில் சாரங்கபாணி காரணமாக இருந்ததாம். இவருக்கு ஆரா ஆராவமுதல் ஆழ்வார் என்ற பெயரும் உண்டு. உற்சவர் மூலவரின் பொறுப்பு பொறுப்பிலிருந்து உயரமாக அவருக்கு பதிலாக செயல்படுவதால் இத்தலம் உபய பிரதான திவ்ய தேசம் எனப்படுகிறது. மூலஸ்தானத்தில் இருக்கும் சுவாமி உற்சவர் இருவருமே சாரங்கம் வைத்திருப்பது விசேஷம். மூலவரிடம் இருக்கும் சாரங்கத்தை பார்க்க முடியாது. பொதுவாக பெருமாள் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருவார். ஆனால் இத்தலத்தில் சங்கு சக்கரத்துடன் சேர்த்து சாரங்கம் என்னும் வில்லும் வைத்திருக்கிறார். திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் இத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயன கோலங்களில் காட்சி தருவார். இங்கு உத்தான சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். இக்கோயிலில் சித்திரை திருவிழா, தை மாதத்தில் உற்சவம், வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவம், மாசியில் மக தெப்ப உற்சவம் மற்றும் வைகுண்ட ஏகாதசி போன்ற திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறும். இத்தல மூலவரிடம் பிரார்த்தனை செய்தால் வேண்டியது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலில் வேண்டுதல் நிறைவேறியவுடன் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தும் வஸ் வஸ்திரம் சாற்றியும் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர்.
மூலவர் சாரங்கபாணி, தாயார் கோமளவல்லி, தீர்த்தம் ஹேமவல்லி, புஷ்ணகரன் புஷ்கரணி, காவேரி ஆறு என பல உள்ளது. விமானம் வைதீக விமானம். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததுன்னும் இந்த கோவில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாக கலைநயமாக கட்டப்பட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது. இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் நம்ம போகிறதுனால நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் கிடைக்கிறது இல்லாமல் நமக்கு நல்ல மன தெளிவு கிடைக்கும். நம்ம போயிட்டு கடவுள் நம்ம சொல்கிறோம், ஜென்ரலாக எல்லா கோயிலுக்கும் போகிறேன் நான், என்னால் எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேதுன்னு சொல்கிறாங்க. கோவிலில் வந்து சாமி வந்து நமக்கு நல்லது, அதாவது கடவுள் காட்டுவார் ஊட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம கோவிலில் போயிட்டு உட்காரும் போது உட்காந்து மனம் வந்து ஒருநிலைப்படுத்தி கடவுளை வேண்டிக்கணும். அதாவது ஒருநிலைப்படுத்தும் போது வேறு எதையும் சிந்திக்கக்கூடாது. கடவுளை மட்டுமே தியானம் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும். ஏன்னா இந்த மாதிரி கோவிலில் தான் வந்து நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதனால தான் எல்லாருமே வந்து கோவிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து கோவிலுக்கு போகும்போது கூட்டம் இருக்கிற நாளில் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கூட்டம் இல்லாத நாள் போகும்போது தான் நமக்கு வந்து கடவுளோட ஒரு நல்ல பாண்டிங் கிடச்சி நமக்கு நல்ல வைப்ரேஷன் இன்னும் சீக்கிரமாக கிடைக்கும். கோவிலில் போயிட்டு நம்ம எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்றது கூட முக்கியம் கிடையாது. ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம நல்ல எண்ணங்களை வந்து நம்ம கொண்டு வரணும். எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது இந்த கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லாமல் நம்ம அமைதியாக உட்காந்துட்டு கடவுள்கிட்ட தியானம் பண்ணும்போது நமக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் வந்து கடவுளே தீர்த்து வைப்பார். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.